அனைவருக்கும் வணக்கம். DurgaDeviSaranam சார்பாக மீண்டும் ஒரு புதிய பதிவுகளுடன் நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். நீங்க எல்லோரும் நலமா, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக இருப்பீங்க என நினைக்கிறேன். மீண்டும் வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம். நிறைய பேர் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே இந்த ஏப்ரல் மாதத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு என்பதை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. எப்போதுமே அந்த நெருக்கமான நாள்ல போட்டாதான் நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க. அதனால இந்த பதிவை நீங்க யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தான் நான் இன்னைக்கு இந்த பதிவுல தரேன். ஸோ நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வருது. மிக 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 சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் மாதத்துல ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. நமக்கு புது வருஷம் ஆரம்பிச்சு இந்த விசுவாவசு ஆண்டோட முதல் அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது இந்த திங்கட்கிழமை தான் வருது. ஸோ யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டுமல்லாமல் இந்த பதிவை பார்த்த கையோட உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே இதை வந்து நீங்க ஷேர் பண்ணிடுங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்றேன். எப்படி வந்து மைத்ரேய முகூர்த்தம் ஒரு சேனல்ல ஒண்ணு ஒரு டைப்ஸ்ல சொல்றாங்க, இன்னொரு சேனல்ல வேற ஒரு டைப்ஸ்ல சொல்றாங்க அப்படின்னு நீங்க வந்து நிறைய பேர் கேள்வி கேட்கிறீங்களோ, அதே போலவே தான் இந்த அபிஜித் நட்சத்திரமும் மாறுபடுங்க. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், உத்திராட முடிஞ்சு எப்பம் திருவோணம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பொறுத்து டைம் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அதனால நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க இந்த நேரத்தை, நான் இப்ப சொல்லக்கூடிய நேரத்தை நீங்க தைரியமா எந்தவித குழப்பமும் இல்லாம ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா போன மாசம் மார்ச் மாதத்துல அபிஜித் நட்சத்திர நேரம் போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் நீங்க சொன்ன துதிய படிச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஈவினிங்கே நிறைய நல்ல விஷயம் எனக்கு நடந்துருச்சு அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க. இதை வந்து இருபத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல ஒரு விஷயத்த நீங்க செஞ்சா முழு வெற்றி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பட்சத்துல நீங்க ஏன் அதை செய்யக்கூடாது? இதுல வந்து நிறைய பேர் சந்தேகம்லாம் கேக்குறீங்க, அதனாலதான் சொல்றேன். ஒண்ணுமே கிடையாதுங்க. இதுல வந்து இரண்டே இரண்டு நெய் தீபம் தான். இப்ப வந்து உங்க வீட்டுல கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அல்லது பெருமாள் படம் சிலை இருந்தாலும் சரி, இரண்டே இரண்டு நெய் தீபம் தான் ஏத்தி வச்சுட்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அது நடக்கணும், அது நிறைவேறணும், அதை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கிட்டு போறீங்க.
பொதுவாக சாதாரணமாக விஷயத்தெல்லாமே வேண்டிக்காதீங்க. இதை மட்டும் நடந்துட்டா சந்தோஷப்படுறதுக்கு இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. இதுதான் என்னோட வாழ்க்கையில ஒரு லட்சியம், இதுதான் என் வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதுக்காக நீங்க வேண்டிக்கோங்க. நீங்க வந்து அந்த சூட்சமமான நேரத்துல அதை நீங்க வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். உண்மையான நம்பிக்கையோடு உங்களோட உழைப்போடும் விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கை வைக்கும்போது ஒரு கோடி இல்லைங்க, பத்து கோடி கூட கிடைக்குங்க. நம்ம மனசுல தான் எல்லாமே இருக்குதுங்க. நானும் அதைத்தான் நம்புறேன். அதனால தான் உங்ககிட்ட அப்படி சொல்றேன், சரிங்களா? சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் முகூர்த்தம் அப்படிங்கிறத நிறைய பேர் குழப்பிட்டே இருக்கீங்க. அதாவது நேரம் வேறு, முகூர்த்தம் அப்படிங்கிறது வேறுங்க. பொதுவாகவே அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினந்தோறுமே வரக்கூடியது. பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து பன்னெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரைக்கும் வரக்கூடிய இந்த அரை மணி நேரம் தான் அபிஜித் முகூர்த்தங்க. அதுவும் வெற்றியை தரக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் உத்திராடம் முடிஞ்சு திருவோணம் ஆரம்பிக்கும் பாத்தீங்களா, அதுல இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் நம்ம சொல்றது அபிஜித் நட்சத்திரம் நேரம். இது வந்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். ஏற்கனவே இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இது வந்து மகாபாரத போர்ல இந்த நட்சத்திரம் உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் இறகுல ஒளிச்சு வச்சுட்டாரு. ஏன்னா கௌரவர்கள் இந்த போர்ல வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நட்சத்திரத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாருங்க. அதை வந்து சகுனி வந்து சகாதேவன் கிட்ட ஆட்களை அனுப்புறாரு. நீ போயிட்டு துர்ச்சாதனிடம் போயிட்டு கேட்டுட்டு வா, எந்த நேரத்துல நம்ம போற ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு வர சொல்றாரு. சோ சகாதேவன் வந்து அந்த ஜோதிடத்துல ரொம்ப வல்லவர் அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்து உண்மையை மறைக்காம இந்த நட்சத்திர நேரத்துல ஆரம்பி அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து கிருஷ்ண பரமாத்மா பார்த்துட்டு இருக்கிறாரு. இத மாதிரி பண்ணுனா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு அந்த நட்சத்திரத்தை எடுத்து மறைச்சி வச்சுட்டாரு. அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து போர்ல தோத்துட்டு போயிடுறாங்க. பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்க. இதுதான் பாரத போரில் நடந்தது நமக்கு தெரியுங்க. ஆனா நிறைய தேவர்கள் வந்து கேக்குறாங்க, இதை ஏன் நீங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க, இதை வந்து மத்த நட்சத்திரத்தோடு இருக்க விடுங்க அப்படின்னு கெஞ்சி கேக்குறாங்க. ஆனா கிருஷ்ண பரமாத்மா அதை ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா இது வந்து தவறான வகையில பயன்படுத்துவாங்க, இது வந்து வினையா முடிஞ்சிடும் அப்படின்னு தினந்தோறுமே இந்த அரை மணி நேரத்தை முகூர்த்த நேரமா நம்ம பயன்படுத்துறோம். மாதத்துல ஒரு நாள் மட்டும் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இதுல இந்த நேரத்துல பிறந்தவங்கள் கூட எல்லாத்திலயுமே வெற்றி பெறுவாங்க. ஆனா இது வந்து வெளியில வெளிப்படையாக தெரியாது.
ஆனா சூட்சமமான அபிஜித் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தோல்வியை கண்டு துவளவே மாட்டாங்க. அவங்க தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி அடையும். சரி, இப்ப அபிஜித் நட்சத்திரம் நேரம் திங்கள் கிழமையில எந்த டைம்ல வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இருபத்தி நாலு நிமிடங்கள் என்பது திங்கள் கிழமை பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து நண்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நேரம்தான் அபிஜித் நட்சத்திர நேரம் வருதுங்க. அதாவது டுவெல் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெல் ஃபார்ட்டி நைன் பிஎம் இதுவரை வரக்கூடிய நேரம்தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த இருபத்தி நாலு நிமிடம் தான் அதி சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்துல யாரெல்லாம் வீட்டுல இருக்கீங்களோ சுத்தபத்தமாக இருந்து உங்களோட பூஜை அறைக்கு போய் இரண்டு நெய் தீபங்கள், அதாவது சுத்தமான பசு நெய் ஊற்றி இரண்டு தீபங்கள் ஏற்றிட்டு நம்ம எப்போதும் சொல்லக்கூடிய அபிஜித் அந்த சுதியை மட்டும் சொல்லுங்க. ஆனா அதை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேக்குறீங்க. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயம் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க வந்து நியாயமான கோரிக்கையை என்னவாக இருந்தாலும் சரி நீங்க வேண்டிக்கலாம், தவறு கிடையாது. அது வந்து நிச்சயமாக வெற்றியை மட்டுமே தரும். நீங்க வந்து ஏற்கனவே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்க கோரிக்கையை இரண்டு மாசமா செய்றேன், இல்ல மூன்று நாலு மாசமா செய்றேன் அப்படின்னா கூட உங்க முயற்சி திருவினையாக்கும். நிச்சயமாக உங்களுக்கு அது வந்து நிறைவேறியே தீரும். அதனால நீங்க முயற்சி பண்ணிட்டே இருங்க, நிச்சயமாக நீங்க நினைத்தது நடந்தே தீரும். அந்த சுதியை நானும் உங்களிடம் ஷேர் பண்றேன். யாருமே இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. பன்னிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை மிக மிக முக்கியமா சூட்சமமான நேரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் தான். இந்த பதிவை தொடர்ந்து நான் நாளைக்கும் முக்கியமான சில விஷயங்களை அந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாமே நான் உங்களிடம் ஷேர் பண்றேன். ஸோ அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சிலர் கேட்பீங்க, நான் எவ்வளவோ செய்றேன் ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி மனசை தளர விடாதீங்க. அது எப்படி எல்லாமே ஒருத்தங்களுக்கு தோல்வியை கொடுத்துட்டே இருக்கும். அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. பத்து தோல்வி கிடைச்சது அப்படின்னா பதினொன்னாவதாக நிச்சயமாக வெற்றி தான் கிடைக்கும். அதனால மனசை தளர விடாம நீங்க இந்த இருபத்தி நாலு மணி நிமிடத்தை மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கோங்க. நம்ம சொன்ன இந்த வழிபாடை நிச்சயமா செய்யுங்க. இந்த நட்சத்திரத்தை திருவோணம் உத்திராடம் வரக்கூடிய நாள்கள்ல அந்த கிழக்கு வானத்துல அதிகாலையில நிச்சயமாக நீங்க அதவும் பார்க்க செய்யலாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னோட மயிலறைகளை ஒளிச்சி வச்ச கிருஷ்ண பரமாத்மா எந்த கோவில்ல காட்சி கொடுத்தாரு அப்படின்னா ஸ்ரீபுரம் கிருஷ்ணர் கோவில்ல தாங்க அவர் காட்சி கொடுத்தாராம். இன்னைக்குமே அந்த கோவில்ல அது ஒரு விழாவாக கொண்டாடப்படுது. நம்ம வாழ்நாள்ல எப்படியாவது அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல போங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஊர்ல கிருஷ்ண கோவில்ல போய் நேரில் போய் கூட அந் இந்த கோரிக்கையை வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இப்போ வாங்க அந்த அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நாம் வந்து எல்லாமே ஃபுல்லாக எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தாச்சு. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம பதிவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுறது. பதிவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு மெம்பராக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கீழே ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.